விஜய் பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு அது வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்ததா போஸ்ட் கார்டு ரஜினி சார் வீட்டில் போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்க சீமான் விஜயன் கிட்ட தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வேலையும் கிடைக்கலையா ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க தான் சொல்லுச்சு அவர் கனடாக்காரு அவர் மேல உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வருத்தெடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடமேடையா அவரை கொச்சப்பட்டீங்களே அதை மறந்துட்டா போய் நேற்று அவர் வீட்டுல பிச்சை எடுத்துட்டு நின்னுட்டு இருக்கீங்க அசிங்கமா இல்லை ஏன்னா கேவலமான ஒரு குழப்பு மிஸ்டர் சீமான் உங்களது விஜயன் என்கிட்ட தப்பிக்கணும்னா ரஜினி சார் காலில் போய் விழுறீங்க உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்த திமுக காலில் போய் விழுறீங்க உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான் தமிழ்நாடு மக்கள் கிட்ட சொல்றேன்னு யாரும் சீமான நம்பாதீங்க நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் நான் உலகத்துக்கே தெரியும் என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகாவில் தூக்கி அனாதையாக போட்டிருக்கார் எங்க அக்கா நடக்க கூட முடியாம பேர்லசான மோசமான நிலைமையில இருக்காங்க அந்த நிலைமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு மதுரை செல்லோமன்றவனை வச்சு வீடியோஸ் வாங்கின்னு என் ராவும் பகலுமாக டார்ச்சர் பண்ணி எடுத்தாரு அதை தாங்க முடியாமல் தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமாக மேடமேடையாக பேசிக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு சுற்றிட்டுருக்குறாரு யாரும் சீமானை சப்போர்ட் பண்ணாதீங்க ஓகேயா தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் நான் ஏமாறுந்த மாதிரி தமிழ்நாடு மக்களை சீமான்கிட்ட ஏமாறுறதுக்கு நான் விடவே மாட்டேன்